السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் மகத்தான மாதமான ரமலானுடைய மாதத்தை அடைய செய்து அதிலே அமல்களை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அளித்த அல்லாஹுக்கே உரித்தாகுக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களை அடிப்பிறழாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், இன்னும் இரவு நேர தொழுகையை முடித்துவிட்டு இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை கேட்டு தன்னுடைய வாழ்நாளை சீர்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் கருணையும் பரிபூர்ணமாக நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நேற்றைய தினம் ஒரு தலைப்பை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினமும் பார்க்க இருக்கிறோம். நேற்று எந்த தலைப்பை பார்த்தோம்? எதை குறித்து பார்த்தோம்? மறுமை குறித்து பார்த்தோம். மறுமையினுடைய முதல் படித்தரமான மரணத்தை குறித்த சில நிகழ்வுகள், மூமினுடைய ரூஹானது எவ்வாறு கைப்பற்றப்படும், காஃபிர் முனாஃபிக் பாவம் செய்த மூமின்களுடைய ரூஹானது எவ்வாறு கைப்பற்றப்படும் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினமும் மிக முக்கியமான நமக்கு அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களை குறித்து நாம் பார்க்கலாம். ஒரு முஃமின் மரணித்த பின்பாக, அது முஃமினாக இருக்கட்டும் அல்லது ஒரு மனிதன் மரணித்த பின்பாக, அவனை இந்த உலகத்துல யாருமே வைத்துக் கொள்ள மாட்டாங்க. அது யாரா வேணா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், நாமாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், இந்த உலகத்தை விட்டு அவனை தூரப்படுத்துவதற்கு, அப்புறப்படுத்துவதற்கு தான் எல்லாருமே யோசிப்பார்கள். அவனுடைய பெயரே மாற்றப்பட்டு அவனை மையத்துன்னு சொல்லுவாங்க, சடலம் என்பதாக தான் அழைப்பார்கள். இதான் எல்லாருடைய நிலையாக இருக்கிறது. ஒரு மரணித்த பின்பாக அவன் செல்லக்கூடிய ஒரு இடம் என்பது பர்ஸகுடைய வாழ்க்கை.
பர்ஸகுடைய வாழ்க்கை. இந்த பர்ஸகுடைய வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் இருக்கு. யாருமே இதுல இருந்து விடிவிலக்கே இல்லவே இல்லை. நம்ம இப்படி நினைக்கக்கூடாது, கபர்ல நம்ம வந்து அடக்கம் செய்யப்படக்கூடிய மூமின்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கை என்பதல்ல. மாறாக இந்த வாழ்க்கையினுடைய பெயர் கபருடைய வாழ்க்கை என்று சொல்ல மாட்டாங்க, மண்ணறையுடைய வாழ்க்கை என்று சொல்ல மாட்டாங்க, பர்ஸகுடைய வாழ்க்கை என்பதாக சொல்லுவாங்க. அதாவது உலகத்தை விட்டு பிரிந்து மறுமைக்கு முன்னால் இருக்கக்கூடிய மஹ்ஷரிலே எல்லாருமே எழுப்பப்படுவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையினுடைய பெயர் தான் பர்ஸகுடைய வாழ்க்கை என்பதாக சொல்லப்படும். இதுல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வந்து ஒரு மனிதன் அடக்கம் செய்யப்பட்டால் அவனுக்கு என்ன நிகழும் என்பதாக சொல்லி காட்டியிருக்காங்க. ஆனால் எரிக்கப்பட்டவர்களுடைய நிலை என்ன, அதே போன்று தண்ணீரிலே மூழ்கப்பட்டவர்களுடைய நிலை என்ன, சில நபர்களுடைய உடல்கள் சிதறி இருக்கும், அவங்க வந்து கண்டுபிடிக்கவே பட மாட்டார்கள். அவர்களுடைய நிலை என்னன்னு சொல்லி கேட்டா அல்லாஹ் அவர்களுக்கும் அந்த வாழ்க்கையை வச்சிருக்கான். அதை குறித்து நமக்கு அது வந்து தெரியாது. ஆனா கண்டிப்பாக அவர்களுக்கும் பர்ஸகுடைய வாழ்க்கை என்பது இருக்கிறது. முதலிலே இந்த பர்ஸகுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை, மண்ணறையுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை இதுல வந்து மூமின்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வாழ்க்கை என்பது உண்மையானது. அதாபுல் கபரி வ நஈமுஹு ஹக்குன், இது கொள்கையோடு சம்பந்தப்பட்டது. அதாபு மண்ணறையிலே இருக்கக்கூடிய தண்டனையாக இருக்கட்டும், அல்லது மண்ணறையிலே இருக்கக்கூடிய சுகபோகங்களாக இருக்கட்டும், எல்லாமே உண்மையானது என்பதை நாம் முதல்ல வந்து நம்பணும். இது வந்து அகீதா கொள்கையோடு சம்பந்தப்பட்டது. ஒரு முஃமின் இதை வந்து நம்பல அப்படின்னு சொன்னா அவன் நிராகரிப்புல போயிடுவான். இது நம்பிக்கையோடு சார்ந்தது. இங்க எடுத்துன்னு வந்து நம்மளுடைய அறிவை கொண்டு வந்து செலுத்தணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து குஃப்ருடைய நிலைமைக்கு, நிராகரிப்புடைய நிலைமைக்கு, நாத்திகத்துடைய நிலைமைக்கு தான் நம்மளுடைய நிலைமை போகும். ஏன்னா இது இல்முல் கைப், மறைவான ஞானம். எது நம்மளுக்கு வந்து மறைவான ஞானங்களை பொறுத்தவரை எது நம்மளுக்கு வந்து மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே நம்பித்து போறதுதான் நம்மளுடைய வேலை. அங்க கொண்டு வந்து நம்மளுடைய அறிவை கொண்டு வந்து நம்ம வந்து திணிக்கவே கூடாது. கபர்ல இவ்வளவு தண்டனைகள் இருக்குன்னு சொல்றாங்களே, இந்த அளவுக்கு வந்து சுகபோகங்கள் இருக்குன்னு சொல்றாங்களே நல்லவர்களுக்கு, ஆனால் அதனுடைய வெளிப்பாடு எதுவுமே வெளியே தெரிய மாட்டுதே அப்படின்னு நம்மளுடைய அறிவை கொண்டு வந்து அங்க திணிச்சோம்னு சொன்னா நாம் காஃபிராக மாறக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாம் போய்விடுவோம். ஆக அல்லாஹ் தஆலா அதுல இருந்து காப்பாற்றணும். முதல்ல கபருடைய வாழ்க்கை என்று வந்து விட்டால் அந்த வாழ்க்கை என்பது உண்மையானது. இதை கூறியது குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக பல நபிமொழிகளிலே இதை வந்து நிரூபித்திருக்கிறார்கள் கபருடைய வாழ்க்கையை குறித்து. ஏன், எதன் காரணமாக இங்கு வந்து அறிவுக்கு வேலை இல்லைன்னு சொல்றோம்னு சொன்னா, அறிவை வந்து மிகப்பெரிய ஒரு அளவிலே யோசிக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு விஷயத்தை வந்து மறந்து விடுகிறார்கள். அறிவுக்கு எல்லை இருக்குன்னு சொல்றதை மறந்துடுறாங்க. உதாரணமாக சொல்ல போனால், எப்படி வந்து அறிவுக்கு எல்லை இருக்குன்னு நம்ம சொல்றோம்னா, நம்மளுடைய உடலோடு சம்பந்தப்பட்டது தான் கண்ணு. நம்ம பார்வைக்கு ஒரு எல்லை இருக்கு. யாரால மறக்க முடியுமா இதை? யாருனாலையும் வந்து மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அதே போன்று நம்மளுடைய செவிப்புலன், நம்மளுடைய காதுக்கும் ஒரு எல்லை இருக்கு. எல்லாருமே இங்க இருக்க எல்லாருமே சேர்ந்து கத்துனீங்கன்னு சொன்னா என்னால கேட்கவே முடியாது அந்த விஷயத்த. அதே போன்றுதான் நம்முடைய கைக்குன்னு சொல்லிட்டு ஒரு எல்லை இருக்கிறது. நம்முடைய கையில இந்த அளவுக்கு உண்டான ஒரு வெயிட்டை தூக்கணும், கனத்தை தூக்கணும்னு சொன்னாதான் என்னால தூக்க முடியும். அதை மீறி என்னால தூக்க முடியாது. எவ்வாறு நம்முடைய பார்வைக்கு ஒரு எல்லை இருக்கிறதோ, காதுக்கு எல்லை இருக்கிறதோ, நம்மளுடைய உடல் உறுப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறதோ, அதே போன்றுதான் அறிவுக்கும் எல்லை இருக்கு. அந்த அறிவை நம்ம வந்து எல்லை இல்லை, என்னால எல்லாத்தையும் சிந்திக்க முடியும்னு சொல்லிட்டு சிந்திச்சோம்னு சொன்னா அங்கதான் ஒருத்தன் நாத்திகவாதியா உருவாகுறது, அங்கதான் ஒருத்தன் வந்து கடவுள் மறுப்பாளனா வந்து உருவாகுறது, அங்கதான் ஒருத்தன் வந்து குர்ஆன் ஹதீஸ்களை வந்து மறுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் சேர்றது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, முதலிலே இந்த கபருடைய வாழ்க்கையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, கபருடைய வாழ்க்கை என்பது உண்மையானது. அதே போன்று இந்த கபருடைய வாழ்க்கைக்கு நம்ம எல்லாருமே செல்ல இருக்கிறோம். கபரை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, இந்த உலகத்துல நம்ம வாழும் போது எல்லாரோட சேர்ந்து வாழுவோம். ஒரு இடத்துக்கு வந்து உதாரணமா ஒது செய்ய போனோம்னு சொன்னா அங்க 3 பேர் கூட இருப்பாங்க. சாப்பிட போறோம்னு சொன்னா அங்க 2 பேர் கூட இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் நம்ம வந்து ஒன்றாக இருந்து ஒரு பழக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் உலகத்துடைய வாழ்க்கை. ஆனா கபருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்று சொன்னால் தனிமையான ஒரு வாழ்க்கை. யாருமே நம்ம கூட வரவே மாட்டாங்க. அது வந்து நம்ம மேல ரொம்ப பாசம் காட்டி இருக்கக்கூடிய மனைவி வரமாட்டாங்க. மனைவிக்கு கணவர் வந்துட்டு என் மனைவி மேல நான் பாசமா இருந்தேன், கபர்ல அவ கூடயே போக போறேன்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரிதான் நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகள் வரமாட்டாங்க. நம்ம மேல இந்த உலகத்துல அதிகமா அக்கறை வச்சிருக்கிறது நம்முடைய தாய் தான். நம்முடைய தாய் கூட அங்க வரமாட்டாங்க. ஆக கபர் என்பது ஒரு தனிமையினுடைய வீடு. யாருமே யாருக்குமே வந்து பயனளிக்க முடியாத ஒரு இடம்தான் கபர் என்ற ஒரு இடம். இந்த கபரை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நபிமொழிகளிலே மிக தெளிவாக கூறி காட்டியிருக்கிறார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், மா ரஐது மன்தரன் கத்து அஃதஅ மின்ஹு இல்லா மின் அதாபில் கபர்.
நான் கபரிலே கொடுக்கப்படக்கூடிய அந்த வேதனைகளை காட்டிலும் மோசமான ஒரு காட்சியை என்னுடைய வாழ்நாளிலே கண்டதே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேராஜின் போது பல காட்சிகள் காட்டப்பட்டது. நரகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தினுடைய காட்சிகளை மேராஜின் போது பார்த்தார்கள். பல போர்க்களங்களை பார்த்திருக்கிறார்கள், பல தண்டனைகளை பார்த்திருக்கிறார்கள், பல சித்திரவதைகளை பார்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவினால் நான் கண்ட காட்சிகளிலேயே மிகவும் மோசமான ஒரு காட்சி கபருடைய காட்சி தான் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் நம்ம எந்த அளவுக்கு அந்த கபருடைய வாழ்க்கையை குறித்து அஞ்ச வேண்டியிருக்கிறது. அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபிமொழியிலே கூறி காட்டினார்கள், இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் துஃப்தனூன ஃபில் கப்ரி க ஃபித்னதி தஜ்ஜால், நீங்கள் கபரிலே சோதிக்கப்படுவீர்கள், குழப்பத்திற்குள்ளாக்கப்படுவீர்கள். எது மாதிரியான குழப்பம் தெரியுமா? தஜ்ஜாலுடைய குழப்பத்தை போன்றிருக்கும். இந்த உலகத்திலேயே மிக மோசமான குழப்பம் என்று சொன்னால் அது தஜ்ஜாலுடைய குழப்பம்தான். அந்த ஒரு குழப்பத்தை போன்று நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதனால்தான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்போ கபரை கடந்தாலும் சரி அழக்கூடியவர்களாக இருந்தார்களாம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நபி தோழர்? நம்மை போன்றவர் அவரு? நம்மை போன்றவர் அல்ல. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாவினால் சுவனத்திற்கு நற்சான்றிதழ் சொல்லப்பட்ட ஒரு நபி தோழர். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரே இரவிலே நின்று வணங்கி முழு குர்ஆனையும் முடிப்பார்களாம். ஒரே இரவுல. அந்த அளவுக்கு குர்ஆனோடு நெருக்கமாக இருந்த ஒரு நபித்தோழர். அந்த நபித்தோழர் எப்போ கபரை கடந்தாலும் சரி கண்ணீர் வடித்து அழுது கொண்டே இருப்பார்களாம். அப்ப கூட இருந்த சஹாபாக்கள்லாம் கேக்குறாங்க, நீங்க ஏன் இந்த அளவுக்கு கபரை குறித்து அழுகிறீர்கள்? கபருக்கு வந்தாலே நீங்க அழுவுறீங்களே, காரணம் என்ன? அப்பதான் வந்து சொல்லி காட்டினாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி நான் கேட்டிருக்கிறேன், இன்னல் கபர அவ்வலு மன்சிலின் மின் மனாசில் ஆஹிரா, கபரு தான் மறுமையினுடைய முதல் வீடு. ஃபமன் நஜா மின்ஹு ஃபமா பஅதஹு ஐசர், இந்த கபரிலே ஒருவன் வெற்றி பெற்று விட்டால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய எல்லாமே இலகுவாகிவிடும். வமன் லம் நஜா மின்ஹு ஃபமா பஅதஹு, யார் ஒருவர் இந்த கபரிலே தோல்வி அடைந்து விட்டாரோ அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய எல்லாமே அவருக்கு தோல்விதான். ஆகவேதான் இந்த கபரை குறித்து நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்மள வந்து எத்தனை நபர்கள் சொல்லுங்க, நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து மிக தெளிவாக தெரியும், மரணிக்க போகிறோம், கபருக்கு செல்ல போகிறோம். எந்த நாளிலாவது கபருடைய கபஸ்தானுக்கு சென்று இங்கு நான் வர வேண்டி இருக்கிறது சொல்லிட்டு அஞ்சிருக்கிறோமா?
இன்னைக்கு எப்படி மாறிடுச்சுன்னு சொன்ன காலம் பொதுவாகவே இயல்பாக மாறிவிட்டது. ஜனாசாக்கு போனா கூட கபருடைய பயம் வரமாட்டேங்குது. ஜனாசாவுக்கு நாம் செல்கிறோம், ஒரு நமக்கு முன்னால் நம்மோடு வாழ்ந்த ஒரு நபரை நம்முடைய கண்ணுக்கு முன்னால் புதைக்கிறார்கள் கபர்ல. அப்ப கூட எந்த ஒரு எண்ணம் வரமாட்டுது, நான் ஒரு நாள் இந்த கபருக்கு வரதானே போறேன், அந்த எண்ணம் வராமல் அங்கேயும் சிரித்து பேசி கொண்டு இருக்கக்கூடியவர்களாக எல்லாருமே மாறிவிட்டோம். அல்லாஹு தாலா அந்த நிலையிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும். ஆக கபர்ல வந்து எப்படிப்பட்ட விஷயங்கள் நிகழும்? நேற்றே நாம் பார்த்தோம். இறுதியாக ஒரு முஃமின் அடக்கம் செய்ய, ஒரு முஃமினுடைய ரூஹ் கைப்பற்றப்பட்டு அவனுடைய பதிவேடானது இல்லியூன் என்ற பதிவேட்டிலே அவன் பதிவு செய்யப்பட்டு அவனுடைய உயிருக்கு உடலானது அனுப்பப்படும், அவனுடைய உயிரானது உடலுக்கு அனுப்பப்படும். அதே போன்றுதான் காஃபிராக இருந்தால் அடக்கம் செய்யப்பட்ட உடனே அந்த உடலுக்கு உயிரானது வந்து சேர்ந்துரும். உயிரும் உடலும் தனியாவாது. ஆனா அவங்க பர்சகுடைய வாழ்க்கையில இருப்பாங்க. அதை வந்து அல்லாஹு தாலா தான் அறிவான், அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது. அதை உணரக்கூடியவர்கள் உணர்வார்கள். நாம் அனைவருமே செல்ல வேண்டியிருக்கிறது. அந்த நேரத்துல அந்த விஷயங்கள் நமக்கு வந்து தெரியும். வந்தோனவே ஒரு நல்ல முஃமினாக இருந்தால், கபருக்கு வந்தவன் ஒரு நல்ல ஒரு முஃமினாக இருந்தால் அவனிடத்திலே மலக்கானி அபியதானி, இரண்டு வெண்ணிறத்திலே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் வருவாங்க. மலக்குமார்கள் வந்தோடனே முக்கியமாக 3 கேள்விகள் கேட்பாங்க. சில நபிமொழிகள்ல 4 கேள்விகள் 5 கேள்விகள் வருது. ஆனா முக்கியமாக 3 கேள்விகள் கேட்பார்கள். முதல் கேள்வி என்னவென்று சொன்னால், மர் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? ஈஸியா தான் தெரியும் இந்த கேள்வி. ஆனா யாரால இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் என்று சொன்னால், யார் இந்த உலகத்திலே வாழும்போது உண்மையாகவே அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அல்லாஹு தாலா கூறிய அடிப்படையிலே வாழ்ந்தார்களோ அவர்களால் தான் பதில் சொல்ல முடியும். ரப்பி அல்லாஹ் சொல்லிட்டு அந்த மூமின் பதில் சொல்வாரு, ரப்பி அல்லாஹ். ரெண்டாவது கேள்வி, மன் நபியூக அல்லது மா தீனுக, உன்னுடைய மார்க்கம் என்ன? அதற்கு பதில் சொல்வார் அவங்க, தீனியல் இஸ்லாம். எல்லாமே யார் இஸ்லாத்தை பின்பற்றினாங்களோ அவங்களால தான் சொல்ல முடியும். மூன்றாவது கேள்வி, மன் நபியுக, உன்னுடைய தூதர் யார்? யார் உண்மையிலுமே இந்த உலகத்துல வேற யாரையுமே ரோல் மாடலாக எடுக்காமல், வேறு யாரையுமே பின்பற்றாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே நேசித்து பின்பற்றினார்களோ அவர்களால் தான் பதில் கூற முடியும் என்னுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று. இந்த 3 கேள்வி முடித்தோனவே வானவர்கள் வந்து சொல்லுவாங்க, அவுசி லஹு கப்ர, அவருடைய கபரானது விசாலமாக்கப்படட்டும். கபரானது விசாலமாக்கப்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய பார்வையானது தெரியக்கூடிய அந்த தூரம் வரை அந்த கபரானது விசாலமாக்கப்படும். அவருக்கு அந்த கபரிலேயே சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும். சொர்க்கத்தினுடைய அந்த காற்றை அந்த கபருக்கு அவர் சுவைப்பார், சுவாசிப்பார். அதன் பின்பாக அவரிடத்திலே சொல்லப்படும், நம் கனௌமத்தில் அரூஸ், மலக்கு, அதாவது ஒரு மாப்பிள்ளை தூங்குவதை போன்று நீங்கள் உறங்குங்கள் என்பதாக சொல்லப்படும். அவர் மறுமை நாள் வரை உறங்கிக் கொண்டே இருப்பார். இந்த உலகத்துல வாழும்போது தான் நம்மளுக்கு கஷ்டம், சோதனை எல்லாமே மூமின்களுக்கு இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சோதனை, மோசமான ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தா நம்மளை வந்து எரின்னு சொல்றான், ஒரு பக்கம் பார்த்தா ஜும்மா தொழுகைக்கு வந்து வீட்லயே தொழுதுங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுக்குறாங்க. மிக ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மூமின்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய முடிவு எங்க இருக்கும்னு சொன்னா கபர்ல தான் இருக்கும். இந்த நிலை மாறிவிட்டாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில அல்லாஹ் தாலா சோதனை வைக்க தான் செய்வான். மூமின்கள் என்றால் சோதனை தான் நமக்கு. எங்க நம்மளுக்கு வந்து அல்லாஹ் தாலா ஒரு விடுதலையை தருவான்னு சொன்னா மரணத்திற்கு அப்புறமாகவே நம்மளுடைய வாழ்க்கை என்பது மாறிவிடும். கபருடைய வாழ்க்கையிலே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை இருக்கும், நிம்மதியான ஒரு உறக்கத்தை அல்லாஹு தாலா தருவான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தர வேண்டும். அடுத்து அந்த நல்லவர் இருந்து கொண்டே இருப்பார். இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே அவரிடத்திலே ஒரு ஒளி மிகுந்த ஒரு தோற்றமானது கண்ணுக்கு முன்னால் காட்சியளிக்கும். அதை பார்த்தோன்னவே அவர் வந்து பரவசமாயிடுவார். உடனே கேட்பாரு, மன்னந்த, நீ யாரு, இந்த அளவுக்கு அழகா இருக்கியே, இந்த அளவுக்கு நறுமணம் வீசுகிறதே, நீ யார் என்பதாக கேட்பார். அதற்கு அந்த ஒளி மிகுந்த தோற்றம் சொல்லும், அன அமலுக, நான் யார் தெரியுமா, நீ இந்த உலகத்துல தொழுத தெரியுமா, அந்த தொழுகை தான் நான். இந்த உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல பொய் பேசாம இருந்த தெரியுமா, பாவத்தை விட்டு விலகி இருந்த தெரியுமா, அந்த நன்மை தான் நான். இந்த உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல அல்லாஹ்வுக்காக தான தர்மம் செய்த தெரியுமா, அதுதான் நான். இந்த உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல அல்லாஹ்வுடைய கட்டளை என்று கணவனுக்கு மாறு செய்யாமல் நீ வாழ்ந்த தெரியுமா, அதுக்கு உண்டான நன்மை தான் நானுன்னு சொல்லிட்டு இந்த நன்மைகள் அனைத்துமே உருவமாக மாற்றப்பட்டு, நம்முடைய அமல்கள் அனைத்துமே உருவமாக மாற்றப்பட்டு நாளை கபரிலே நம்மோடு இருக்கும். வேற எதுவுமே நமக்கு வரவே வராது. நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் கபரிலே வரும். அடுத்து ஒருவன் தீயவனாக இருந்தால், கெட்டவனாக இருந்தால், அது முனாஃபிக்காக இருக்கட்டும், காஃபிராக இருக்கட்டும், அல்லது வந்து பாவம் செய்த ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், கபர்ல இருந்து, அதாவது மரணத்துல இருந்தே அவங்களுக்கு சோதனை ஆரம்பிச்சிடும். இந்த உலகத்துல வேணா நம்ம பார்க்கலாம், இவ்வளவு பெரிய அயோக்கியனா இருக்கான், ஆனா நல்லவனா இருக்கானே, நம்மளே பாக்குறோமா இல்லையா? கொலைக்காரன் பிரதமரா இருக்கிறான். கொலைக்காரன் என்ன பண்றான், ஊரு ஃபுல்லா சுத்துறான், பிரதமரா இருக்கிறான். அவ்வளவு பெரிய இனப்படுகொலை வந்து நிகழ்த்தியவர்கள்லாம் வந்து மிகப்பெரிய அடக்குமுறையாளர்களாக இன்று வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தினுடைய எல்லா ஆசபாசங்களையும் அனுபவிக்கிறார்கள். மனசுல தோணும் நம்மளுக்கு, என்ன இவனுக்கெல்லாம் ஒரு மௌத்தே வராதா அப்படின்னு தோணும். ஆனா அல்லாஹ் தாலா ஏன் இவர்களுடைய காலத்தை நீடிக்கிறான் என்று சொன்னால், மரணத்துக்கு அப்புறமா பிடிக்கிறதுக்கு தான்.
இங்க பிடிச்சி எதுவும் பிரயோஜனம் இல்லை. இங்க பிடிச்சி அவனை கொலை பண்ணா அவன் பண்ண கொலைக்கு ஒரு தடவை தான் அவனுடைய உயிரை வாங்க முடியும். ஆனால் கபர்லன்னு சொன்னா வேதனையின் மீது வேதனை தான், நரகத்திலே வேதனையின் மீது வேதனை தான். ஆகவேதான் அல்லாஹு தாலா அவர்களை விட்டு வைக்கிறான். அவர்களுடைய நிலை கபர்ல எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹு தாலா கேட்பான், மர் ரப்புக, பதில் சொல்ல வராது. மா தீனுக்க, பதில் சொல்ல மாட்டாங்க. மன் நபியுக்க, பதில் சொல்லவே முடியாது அவர்களால். எல்லாத்துக்கும் ஹா ஹா சொல்லுவாங்க. அந்த வானவர் எப்படிப்பட்ட வானவராக இருப்பார்னு சொன்னால் கருப்பு நிறமுடைய ஒரு வானவர், மலக்கானி அஸ்வதான், கருப்பு நிறமுடைய ஒரு வானவர். பார்க்கவே சகிக்க முடியாது. அவங்க தோற்றமே விகாரமான ஒரு தோற்றம், கொடூரமான ஒரு தோற்றமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வானவர்கள் விசாரணை செய்வார்கள். அடுத்து அந்த வானவர்கள் சொல்லுவாங்க, இவனுடைய கபரை வந்து நெருக்குங்கன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அவனுடைய கபர் ஆனது நெருக்கப்படும் சொன்னால், ஹத்தா தஹ்தலிஃப அத்லாஉஹு, இந்த ரெண்டு விலா எலும்புகளும் ஒன்னோடு ஒன்னு பின்னிக்கொள்ளும். அந்த அளவுக்கு கபரானது அவரை நெருக்கும். யோசித்து பாருங்க, சாதாரணமாகவே நமக்கு இங்க அடிபட்டா நம்மளால தாங்க முடியாது, கபர் விடவே விடாது. அந்த நெருக்கம் வந்து அவருடைய விலா எலும்புகள் பின்னி கொள்ளக்கூடிய அளவுக்கு, நொறுங்கி பின்னி கொள்ளக்கூடிய அளவுக்கு கபருடைய நெருக்கம் இருக்கும். அங்க இருந்து அவனுக்கு வந்து தண்டனையின் மீது தண்டனை ஆரம்பிக்கப்படும். அவனுக்காகவே ஒரு மலக்கை அல்லாஹ் தாலா நியமிப்பான். எப்படிப்பட்ட மலக்குன்னு சொன்னா, கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது, பேசவும் முடியாது. அது மாதிரியான ஒரு மலக்கு. அவர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, சுத்தியலை எடுத்து அவன் தலையில அடித்து கொண்டே இருப்பார். எதுக்காக அப்படிப்பட்ட ஒரு மலக்கை அல்லாஹ் தாலா நியமிக்கிறானா, இந்த உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டது. இஸ்லாமிய மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் என்று அனைவருக்குமே தெரியும். எல்லா நல்ல காரியங்களையும் கேட்ட பின்பும் கண்ணு தெரியாதவன் மாதிரி இருந்தான், காது கேட்காதவன் மாதிரி இருந்தான், உண்மையை பேசாதவனாக வாழ்ந்தான். ஆகவேதான் அவனுக்கும் அப்படிப்பட்ட ஒரு மலக்கை அல்லாஹ் தாலா நியமித்து, இவன் எவ்வளவுதான் கத்துனாலும் சரி அந்த மலக்கு கேட்கவே கேட்காது, அடி மேல அடிதான் அவனுக்கு வந்து விழுந்து கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் அவனுக்கு முன்னால் ஒரு அருவருப்பான துர்நாற்றம் வீசக்கூடிய கொடூரமான ஒரு முகம் தோன்றும். மோசமா இருக்கும் அந்த முகம். அதை பார்த்தோனவே அவனால சகித்து கொள்ள முடியாது. பல வேதனைகளை அனுபவித்துக் கொண்டே இருப்பான். அதுல இது ஒரு வேதனை. பார்த்து கேட்பான், மண் அந்த நீ யாருன்னு கேட்பான். அதுக்கு அந்த உருவம் சொல்லும், அன அமலுக்க, நான் தான் நீ செய்த இந்த உலகத்துல செய்த தீய செயல், எவ்வளவு அக்கிரமம் செய்த, எவ்வளவு அநியாயம் செய்த, எத்தனை பேருடைய வாழ்க்கையை கெடுத்திருப்பாய், எவ்வளவு பொய் சொல்லியிருப்ப, ஹராமியே உண்ட தெரியுமா, அவை அனைத்தும் நான் தான். அல்லாஹ் தாலா உருவமாக என்னை கொடுத்து அனுப்பி வைத்திருக்கிறான், நான் உன் கூடயே இருப்பேன்னு சொல்றேன். இது மாதிரி ஒரு மோசமான நிலை இல்லவே இல்லை. அங்கேயே அவனுக்கு ஃபஃப்ரிஷூ லஹு ஃபிராஷம் மினன் நரகத்தினுடைய விரிப்பை தாருங்கள், நரகத்தினுடைய கதவை திறந்து விடுங்கள், நரகத்தினுடைய உஷ்ணமான காற்று என்பது அவன் மீது வீசட்டும் சொல்லிட்டு அல்லாஹு தாலா அவன் அந்த அசரீரி குரல் கேட்கும். அதன் பின்பாக எல்லா விதமான ஒரு தண்டனையும் கபர்ல இருந்து அவங்களுக்கு வந்து விடுவிக்கப்படும். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் கபருனுடைய வாழ்க்கை. இன்னும் பல்வேறுபட்ட நபிமொழிகள் கபருடைய வாழ்க்கை குறித்து பேசுகிறது. நம்ம சுருக்கமாக நாம் பார்த்தோம், நேரம் இல்லாத ஒரு காரணத்தினால் ஒரு நினைவூட்டலுக்காக நாம் வந்து சுருக்கமாக பார்த்தோம். அடுத்து ஒரு மிக முக்கியமான நபிமொழியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கபருடைய வாழ்க்கையிலே நமக்கு எதுவுமே பயனளிக்காது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, 3 விஷயங்கள் நீங்கள் கபருக்கு சென்ற பின்பாகவும் உங்களுக்கு பயனளிக்கும்னு சொன்னாங்க. அந்த 3 விஷயம் என்ன தெரியுமா? முதலாவது இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயனுள்ள கல்வியை யாருக்காவது நீங்கள் கற்றுத்தந்து வந்து விட்டீர்கள் சொன்னா அவர்கள் அந்த கல்வியின் மூலமாக பயனடையும் காலமெல்லாம் கபர்ல நம்மளுக்கு பயனளிக்கும். உதாரணமாக இந்த உலகத்துல வாழும்போது நம்மால் ஒருவருக்கு குர்ஆனை சொல்லி தந்தோம், நம்மின் மூலமாக ஒருவர் குர்ஆனை கற்றுத்தந்தார், அல்லது ஒருவருக்கு குர்ஆன் ஓதுவதற்கு நம்ம என்ன பண்ணோம், ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி தந்தோம் சொன்னால் நம்ம கபருக்கு சென்று விட்டாலும் அவர் அந்த குர்ஆனை ஓதும் காலமெல்லாம் நன்மை வந்து கொண்டே இருக்கும் நம்மளுக்கு. இதை தான் நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயனுள்ள கல்வி என்பது கபர்லயும் அவனுக்கு பயனளிக்கும். ரெண்டாவது வலதுன் சாலிஹுன் யதுஊ லஹு, நல்ல ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் தந்தைக்காக செய்யக்கூடிய துவாவானது அங்க பயனளிக்கும். இங்க என்ன பண்றாங்க, கபர்ல பயனளிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் மௌத்தானாதான் என்ன பண்ணுவாங்க, அவன் பேர்ல குர்ஆன் காணியை ஓதுவாங்க. 3வது நாள் ஃபாத்தியா ஆரம்பிப்பாங்க, 10வது நாள் ஆரம்பிப்பாங்க, 40வது நாள் ஆரம்பிப்பாங்க. எதுவும் அவன் பையன் வந்து ஓத மாட்டான், பசங்க வந்து பண்ண மாட்டாங்க, எல்லாமே இமாம் சாப்பை வச்சு பண்ணுவாங்க. ஆனா எதுவுமே அவங்களுக்கு பயனளிக்காது. உண்மையிலுமே நமக்கு பயனளிக்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டும், நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். நேத்து தான் அப்பா மௌத்தா இருப்பாரு, அவனுக்கு அந்த ஃபிக்ரே இருக்காது இந்த காலத்துல. நேத்து தான் தாய் மரணித்திருப்பார்கள், அந்த கவலையே இருக்காது. நாளைக்கு அதெல்லாம் தொடச்சி போட்டு ஜாலியா சுத்தக்கூடிய பிள்ளைகள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அம்மா அப்பாக்காக ஒரு துவா கேட்கலாமே, அந்த நிலையே இல்லை. காரணம் யார் தெரியுமா? தாய் தந்தைகள் தான் காரணம். என்னைக்காவது என் பிள்ளையை கூப்பிட்டு எதேதோ நம்ம சொல்றோம், நீ இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நீ இது மாதிரி ஆகணும், அது மாதிரி ஆகணும், இப்படி படிக்கணும், நீ என்னை இந்த உலகத்துல இப்படி பார்த்துக்கணும், அந்த ஆசை தான் நமக்கு இருக்கே தவிர பிள்ளையை கூப்பிட்டு நீ நல்லவனா வாழணும், அப்படி வாழ்ந்தாதான் நாளைக்கு எனக்கு நீ துவா செய்வ, அந்த துவா எனக்கு பயனளிக்கும். இல்லைன்னா வாப்பா மரணிச்சதுக்கு அப்புறமா எனக்காக ஒன்னே ஒண்ணு செய், எனக்காக அதிகமா நீ துவா செய், தொழுகையை விடாத, ஒரு ஒரு தொழுகைக்கு அப்புறமாவும் எனக்காக துவா செய், அம்மாக்காக நீ துவா செய் சொல்லிட்டு பிள்ளையை அப்படி நம்ம வளர்க்குறோமா?
இந்த உபதேசத்தை நம்ம செய்யறோமா? அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாளைக்கு கபர்ல நம்மளுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ரொம்ப முக்கியமானது நம்முடைய குழந்தைகள் நமக்காக செய்யக்கூடிய துவா. அப்படிப்பட்ட குழந்தையாக அவனை உருவாக்க வேண்டும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. சாதாரண குழந்தை செய்யக்கூடிய துவா பயனளிக்காது. நல்ல குழந்தை இருக்கு தெரியுமா, இஸ்லாம் அடிப்படையில வளர்த்த குழந்தை இருக்கு தெரியுமா, அவங்க செய்யக்கூடிய துவாவானது நாளைக்கு கண்டிப்பாக பயனளிக்கும். மூன்றாவது சதகத்துன் ஜாரியா, நாம் விட்டு செல்லக்கூடிய தொடர்படியான தர்மம். பள்ளிவாசல் கட்டுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு ஏதோ நம்மளால முடிந்த ஒரு சதக்காவை செய்து இருக்கிறோம். அந்த சதக்கா நாளைக்கு பயனளிக்கும். குர்ஆன் வாங்கி பள்ளிவாசல்ல வைக்கிறோம், தொடர்ந்து ஓதிக்கொண்டே வருகிறார்கள், அந்த தர்மமானது பயனளிக்கும். போர் போட்டு தரோம், மக்கள் பயனளிக்கணும்னு சொல்லிட்டு போர் போட்டு தரோம், தண்ணீரை அந்த மக்கள் பருகிக் கொண்டே இருக்கிறார்கள், அந்த தர்மங்கள் பயனளிக்கும். ஆக இந்த மூன்று விஷயத்தை நாம் வந்து இந்த உலகத்துல அதிகமாக செய்ய வேண்டும். இது நம்முடைய கபருடைய வாழ்க்கையில வந்து பயனளிக்கும். ஆக வல்லோன் அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே கபருடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவானாக, வெளிச்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவானாக, நல்லவர்களுடைய வாழ்க்கையாக கபருடைய வாழ்க்கையை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.